கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். இன்னைக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா விஞ்ஞானிகள் நிரூபித்த ஒரு முக்கியமான விஷயத்தை தான் பார்க்க போறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மெஹராஜ் இரவுல எதை கேட்டேன்னு சொன்னாங்களோ, எதை பார்த்தேன்னு சொன்னாங்களோ, அதை நவீன விஞ்ஞானம் இன்னைக்கு நிரூபிச்சிருக்கு. 1400 வருடங்களுக்கு முன்னாடி நபி அவர்கள் சொல்லும் போது எந்த விஞ்ஞானமும் இல்லை, யாரும் விண்வெளிக்கு போல. ஆனா நபி அவர்கள் அதை சொன்னாங்க. ஒவ்வொரு மெஹராஜுடைய நாட்கள் வரும்போது நம்ம என்ன பண்ணுவோம்னா, ஒவ்வொரு வருடமும் மெஹராஜுடைய அந்த ஒரு பயணத்தை பத்தி நம்ம தெளிவா சொல்வோம். அந்த சமயத்துல பாத்தீங்கன்னா இந்த ஒரு ஆயத்தை நீங்க கேட்காமல் இருந்திருக்கவே மாட்டீங்க. இன்ன சமாவும் அத்தத் அப்படின்னா என்ன அர்த்தம், அதை தான் இன்னைக்கு பாத்தீங்கன்னா விஞ்ஞானம் வந்து நிரூபிச்சிருக்கு. அதை பத்தி இந்த வீடியோல டீட்டெயிலாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கோங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து வாழக்கூடிய இந்த சமகாலத்துல பார்த்தீங்கன்னா ஒரு 200-300 ஆண்டுகளாகவே வந்து விஞ்ஞானம் வளர்ச்சி அடைந்து கொண்டு தான் இருக்குது. விஞ்ஞானத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குரூப் என்ன பண்றாங்க, கடலுக்கு கீழே அல்லாஹ் என்னெல்லாம் படைத்திருக்கான்னு சொல்லிட்டு அவங்க ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்காங்க. அவங்கள பொறுத்தளவுக்கு அல்லாஹ் என்ன படைச்சிருக்காங்கன்னுலாம் பார்க்க மாட்டாங்க, கடலுக்கு கீழே என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் விஞ்ஞானிகளை பொறுத்தளவுக்கு அதிகமாக நாத்திகர்களாக இருப்பாங்க. அவங்க வந்து இறைவனவே நம்ப மாட்டாங்க, எல்லாமே உருவாக்கப்பட்டுச்சு தானா அப்படின்னு நினைச்சுப்பாங்க. ஏதாவது ஒரு நேரத்துல ஏதாவது ஒரு கெமிக்கல் மூலமா தான் என்ன ஆகுது, ஒரு ஒன்று இன்னொன்னோட சேரும் போது உருவாகுதுன்னு நினைச்சுப்பாங்க. அந்த மாதிரி பார்க்கும்போது கடலுக்கு கீழே என்ன இருக்குன்னு சொல்லிட்டு ஆராய்ச்சி பண்றதுக்கு ஒரு குரூப் இருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பூமிக்கு கீழே என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஆராய்ச்சி பண்ணக்கூடிய ஒரு குரூப் இருக்காங்க. அப்பதான் வந்து என்ன பண்ணாங்க, பிளாக் ஹோல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தெல்லாம் கண்டுபிடிச்சிருந்தாங்க ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குரூப் என்ன பண்றாங்கன்னா, மனிதர்களுடைய உடல்ல என்ன இருக்குது, விலங்குகளுடைய உடல்ல என்ன இருக்குது, என்னென்ன கிரியேச்சர்ஸ்லாம் இந்த உலகத்துல இருந்துட்டு இருக்குன்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க. அதே மாதிரிதான் கடைசியாக நாம இன்னைக்கு பார்க்க போறது விண்வெளியில என்ன இருக்குன்னு சொல்லிட்டு ஆராய்ச்சி பண்றதுக்கு ஒரு குரூப் இருக்காங்க. இவங்க எல்லாருமே விஞ்ஞானிகள் தான். ஒருத்தவங்களுக்கு தெரிஞ்சது இன்னொருத்தவங்களுக்கு தெரியாது. அந்தந்த ஃபீல்டுல அவங்கவுங்க மாஸ்டரா இருப்பாங்க. அதே மாதிரி விண்வெளியில ஆராய்ச்சி பண்ணக்கூடியவர்கள் பார்த்தீங்கன்னா முதல் தடவை நாம என்ன நினைச்சிட்டு இருப்போம், நாம உலகத்துல இருக்கிறோம், நாம இருக்கிறது மட்டும்தான் உலகம்னு நினைச்சிட்டு இருப்போம். ஆனா விண்வெளிக்கு போனதுக்கு பிறகுதான் தெரியுது, நாம் இருக்கக்கூடிய உலகம் மாதிரி கோடிக்கணக்கான உலகங்கள் மேல இருக்குன்னு சொல்லிட்டு. நம்ம பார்க்கக்கூடிய இந்த உலகம் வந்து நமக்கு என்ன உருண்டையாவா தெரியுது. இப்ப நீங்க இருக்கக்கூடிய இடம் எப்படி இருக்கு யோசிச்சு பாருங்க. இந்த விஞ்ஞானம் வளராத போது உலகத்துல வாழ்ந்த எல்லாரும் என்ன நினைச்சாங்கன்னா, உலகம் அப்படிங்கிறது அப்படியே நீளமா இருக்கும், ஒரு ஹால் மாதிரி. இப்ப நம்ம எப்படி நீளமா இருக்குமோ அது மாதிரி பறந்து விரிந்திருக்கும், அதுலதான் எல்லாரும் வந்து அங்கங்க வந்து வீடு கட்டி வாழ்ந்துட்டு இருக்கோம்னு நினைச்சாங்க. ஆனா அதுக்கப்புறம் தான் எல்லாருக்கும் தெரிஞ்சு உலகம் வந்து தட்டையானது கிடையாது, அது உருண்டையானது, அந்த உருண்டையில தான் நம்ம இருந்துட்டு இருக்கோம், அது சுத்துதுன்னுலாம் கண்டுபிடிச்சாங்க.
அதனுடைய அடுத்த பரிணாமமாகத்தான்
அவங்க கேலக்சி அண்டத்துக்கு போனாங்க. அண்டம் அப்படிங்கிறது என்னன்னா, இப்ப உலகம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா கேலக்சியில ஒரு பார்ட் தான், ஒரு சின்ன ஒரு இதுன்னு சொல்லலாம். கேலக்சிங்கிறதா வந்து ஒரு பரந்த விரிந்த இடம். நம்மளுடைய பிரபஞ்சம் இருக்கு பாருங்க, அது பரந்த விரிந்த இடமா இருக்கும். அதுல வந்து நிறைய பார்த்தீங்கன்னா நிறைய சூரியன் இருக்கும், நிறைய சந்திரன் இருக்கும். ஒவ்வொரு சூரியனுக்கும் பார்த்தீங்கன்னா பல கோள்கள் இருக்கும். நம்மளுடைய சூரியன் இருக்கு பாருங்க, அதுல இருக்கக்கூடிய ஒரு கோள் தான் வந்து நம்மளுடைய உலகம். அதே மாதிரி அங்க வந்து கோடிக்கணக்கான சூரியன் இருக்காமா, கோடிக்கணக்கான சந்திரன் இருக்காமா. நமக்கு ஒரு சூரியன் ஒரு சந்திரன் தான் இருக்குது. நம்மளை சுத்தி பார்த்தீங்கன்னா 9 பிளானட் இருக்கு. அதுல நம்மளுடைய இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிளானட்டா இருக்கு. இதுவே நமக்கு பார்க்கும்போது வியப்பா இருக்குன்னா இந்த மாதிரி அங்க கோடிக்கணக்கா இருக்குதுன்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கிறாங்க. அதே சமயத்துல அங்க போய் ஆராய்ச்சிகள்லாம் செய்ய போறாங்க. நிலாவுல கால் வச்சதெல்லாம் நமக்கு தெரியும், ஆம்ஸ்ட்ராங்க. இப்படிலாம் போய் ஆராய்ச்சிலாம் செய்யும் போது அங்க என்ன கேட்கும்னா ஒண்ணுமே கேட்காதம்மா. பின் ட்ராப் சைலன்ஸ்ல இருக்கும், அவ்வளோ அமைதியா இருக்கும், ஒண்ணுமே கேட்கவே கேட்காது. ஏன் கேட்காது? ஏன்னா இங்கதான் ஆட்கள் இருக்காங்க, இங்கதான் வந்து சில விஷயங்கள் ஒளியெல்லாம் எழுப்பப்படுது. எல்லாத்துக்கும் மேல பிரபஞ்சம் அப்படிங்கிறதே அமைதியாக தான் இருக்கும் அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயத்தை விஞ்ஞானிகள் ஆராய்ச்சி பண்ணி சொல்றாங்க. என்ன சொல்றாங்க? அங்க சத்தமே இருக்காதுன்னு சொல்றாங்க. இதுதான் ரொம்ப முக்கியம். இதை வந்து பாத்தீங்கன்னா பல நூற்றாண்டுகளாக நம்பிட்டு இருக்காங்க. அவர் ஸ்பேஸ் is silence, நம்முடைய ஸ்பேஸ் ரொம்ப அமைதியானது தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்பிட்டு இருக்காங்க. ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொன்னாங்க? இதுக்கு அப்படியே நேர் எதிராக சொல்றாங்க. இல்ல, மெஹராஜுடைய இரவுல நான் போனேன் அப்படின்னு சொல்லிட்டு நபி அவர்கள் வந்து சொன்னபோது சஹாபாக்கள் கேட்குறாங்க, யா ரசூலுல்லாஹ் நீங்க மெஹராஜ் இரவுக்கு போனீங்களே, அங்க என்ன பார்த்தீங்கன்னு கேட்குறாங்க. ஏன் வந்து அப்படி கேட்குறாங்கன்னா, அந்த காலம் 1400 வருஷத்துக்கு முன்னாடி விண்வெளிக்கு நான் போயிட்டு வந்தேன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. தூங்குறாங்க. தூங்கி எந்திரிச்சு காலையில வந்து மக்களை கூப்பிட்டு சொல்றாங்க, நேற்று இரவு என்ன நடந்துச்சுன்னு தெரியுமா? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்தாங்க, என்னை விண்வெளிக்கு கூட்டிட்டு போனாங்கிறாங்க. அங்க இருக்கக்கூடிய மக்கள் நம்புறாங்க. சுபஹானல்லாஹ். அதை நம்பாதவங்க காஃபியர்கள் ஆயிட்டாங்க. ஆனா அதை நம்புறாங்க. நம்பி வந்து நிறைய பேர் வந்து கேட்கறாங்க, ஆச்சரியமா கேட்கறாங்க, யா ரசூலுல்லாஹ் நீங்க விண்வெளிக்கு போனேன்னு சொன்னீங்களே, அது எப்படி இருக்கும்? ஏன்னா இவங்களாம் பூமியை மட்டும் தான் பார்த்துருக்காங்க, அப்ப வந்து விஞ்ஞானமே இல்லை, அது எப்படி இருக்கும்? அங்க நீங்க என்ன பார்த்தீங்க, அங்க நீங்க என்ன கேட்டீங்க, யாரெல்லாம் அங்க இருந்தாங்கன்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. அப்ப 7 வானத்துல பார்த்ததையும் சொல்லக்கூடிய அல்லாஹுடைய தூதர், நீங்க இதுவரையும் கண்ணில் பார்க்காததை நான் பார்த்திருக்கேன், இதுவரையும் நீங்க காதுல கேட்காத ஒரு ஒளியை நான் கேட்டிருக்கேன், இதுவரையும் நீங்க நினைச்சு கூட பார்க்காத ஒன்றுதான் அங்க இருந்துட்டு இருக்கு. இன்ன சமாகும் அத்தத், வானம் அதிர்ந்து கொண்டிருக்குது அப்படின்னு இருக்காங்க. அதற்கு அர்த்தம் என்னன்னா, நபி அவர்கள் சொல்றாங்க, இங்க எப்படி பூமியில வந்து மக்கள் எல்லாம் வாழ்ந்துட்டு இருக்கோம், அதே மாதிரி வந்து அங்க இருக்கக்கூடிய வானத்துல, அந்த கேலக்சியில, பிரபஞ்சத்துல கோடிக்கணக்கான, கோடிங்கிறது நான் வெறும் வார்த்தையில நமக்கு தெரிஞ்ச எண்ணிக்கைங்கிறக்காக சொல்றேன், ஆனா எண்ணிலே அடக்க முடியாத மலக்குமார்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்க என்ன பண்றாங்கன்னா, அல்லாஹுவிற்கு சஜ்தா செய்து கொண்டே இருப்பாங்க. அவங்க சஜ்தா செய்யும் போது அவங்க வந்து என்ன ஓதுறாங்களோ அது ஒரு ஒளியை எழுப்பும் இல்லை, அந்த ஒளியின் காரணமாக நம்மளுடைய வானமே வந்து அதிருதுன்னு அல்லாஹுடைய தூதர் சொன்னாங்க. அதான் சொன்னாங்க, அத்தத் அதிர்ந்து கொண்டு இருக்குன்னு சொன்னாங்க. ஆனா இந்த சயின்ஸ் என்ன சொல்லுது? அமைதியா இருக்கு, பின்ட்ராப் சைலன்ஸா இருக்குன்னு தான் சொல்லிட்டு இருந்துச்சு. இதை தான் ரொம்ப வருஷமா நம்பிட்டு இருந்தாங்க.
அதுக்கப்புறம் 21ஆம் நூற்றாண்டுல தான் வந்து பார்த்தீங்கன்னா விஞ்ஞானி வந்து கண்டுபிடிக்கிறாங்க, இல்லை our space is not silence, அது அமைதியாக இருக்கிறது இல்லைன்னு சொல்லிட்டு அவங்க வந்து கண்டுபிடிக்கிறாங்க. அதை வந்து ஆராய்ச்சி செய்யறதுக்காக வந்து என்ன பண்றாங்க, ஸ்பேஸுக்கு வந்து எல்லாம் அனுப்பி வைக்கிறாங்க. அந்த சமயத்துல ஒரு ஆடியோவை ரெக்கார்ட் பண்றாங்க. அந்த ஆடியோவை வந்து என்ன பண்றாங்க, லேப் டெஸ்ட்ல வந்து போட்டு பார்க்குறாங்க. அவங்களே வந்து அதிர்ச்சி ஆறாங்க. இத்தனை வருஷமா பிரபஞ்சம் அமைதியா இருக்குன்னு சொன்னமே, அந்த பிரபஞ்சம் அமைதியா இல்லை, அங்கிருந்து ஒரு சத்தம் வந்திருக்கு. அந்த சத்தம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா 100 கோடி பேர் ஒரே நேரத்துல ஒரே ஒலியை எழுப்புனா என்ன வருமோ அந்த சத்தம் தான் அதுன்னு சொல்லிட்டு விஞ்ஞானிகள் கண்டுபிடிக்கிறாங்க. அந்த ஆடியோவை நான் ப்ளே பண்றேன். அதுக்கு முன்னாடி இந்த உலகத்துல நம்ம வாழ்றோமே, இங்க வந்து பாத்தீங்கன்னா செடிகள் பேசுது. இதை வந்து விஞ்ஞானிகள் வந்து ப்ரூஃப் பண்ணிட்டாங்க. செடிகள் என்ன பண்ணுது, பேசுது. நீங்க ஒரு கீரை வாங்குறீங்களே, அந்த கீரை பேசுதாமா, அந்த கீரையை பிடுங்கும் போது அந்த கீரை அழுகுதாமா. அந்த மாதிரி உயிரினங்கள் எல்லாமே, விலங்குகள் பேசுறது நமக்கு புரியாது, ஆனாலும் அது குறைக்கிறத வச்சு நம்ம என்ன பண்ணுவோம், நமக்கு சத்தம் கேட்கும். ஆனா மரம் செடி இது நமக்கு சத்தம் கேட்குதா? கேட்காது. ஏன் கேட்காதுன்னு பாத்தீங்கன்னா அதனுடைய டெசிபிளும் நம்மளுடைய டெசிபிளும் வேற மாதிரி இருக்கும். இந்த உலகத்துல நாம வந்து சவுண்டை வந்து கேட்கணும்னா இந்த டெசிபிள்ல இருந்தா மட்டும்தான் காதுல விழுகும் மனிதனுக்கு அப்படின்னு இருக்கு. அதனால நம்மளுடைய டெசிபிள் நம்ம ரேஞ்சுக்குள்ள இல்லாத எதுவுமே விழுகாது. அப்படி பார்க்கும்போது செடிகள், கொடிகள், பூக்கள் எல்லாமே பேசுறது நம்ம காதுல விழுகாத ஒரு ரேஞ்சில் இருக்கு. அந்த மாதிரி தான் வந்து பாத்தீங்கன்னா மலக்குமார்கள் பேசுறதும் அல்லாஹ்வுடைய வேற ஒரு படைப்பா இருக்கிறதுனால அவங்களுக்கு வந்து வேற ஒரு டெசிபிள்ல இருக்குது. அது நம்ம சாதாரணமாக கேட்டுற முடியாது. அதை வந்து என்ன பண்றாங்க, லேப்ல கொண்டு வந்து அந்த டெசிபிள் எல்லாம் என்ன பண்றாங்க, ஃப்ராக் செக் பண்றாங்க. செக் பண்ணும் போது தான் அவங்களே அதிர்ந்து சொல்றாங்க, இது வந்து நீங்க கேட்கும் போது ஒரு சைக்ளோன் ஃபார்ம் ஆன சவுண்டு மாதிரி கேட்கும், இல்லை வந்து ஒரு எக்கோ சவுண்டு மாதிரி கேட்கும், இல்லை சூறாவளி சவுண்டு மாதிரி கேட்கும். ஆனா உண்மையில வந்து அது ஒரே நேரத்துல 100 கோடி பேர் ஒரே விஷயத்த வந்து ஏதோ சொல்றாங்க, அதாவது ஒரே ஒரு ஒலியை வந்து எழுப்புனா எப்படி இருக்குமோ அப்படியே அர்த்தம்னு சொல்றாங்க. அப்போ ஒரே நேரத்துல 100 கோடி பேர் அல்லாஹ் அக்பர்னு சொல்றது ஒரு ஒலி, இல்ல அல்ஹம்துலில்லான்னு சொல்றது ஒரு ஒலி. நம்ம எதுக்காக சொல்றோம்னா ஒரே ஒலினா ஒன்னவே சொல்றாங்கன்ட்டு. அதை தான் நபி அவர்கள் சொன்னாங்க, அங்க இருக்கக்கூடிய எல்லா மலக்குமார்களும் ஒரே நேரத்துல சஜ்தாவுல வந்து என்ன பண்றாங்க, அல்லாஹ்வை புகழ்ந்து கொண்டே இருக்கிறனால அந்த புகழக்கூடிய அந்த வார்த்தையின் காரணமாக, சஜ்தாவின் காரணமாக அங்க வந்து வானங்கள் அதிர்ந்து கொண்டு இருக்குதுன்னு சொல்றாங்க. இப்ப அந்த ஆடியோவை கேளுங்க. சுபஹானல்லாஹ், இதுதான் அங்கிருந்து வந்த ஆடியோ. இதுல வந்து நிறைய பேர் கேட்பீங்க, இதுதான் மலக்குமார்களுடைய சத்தமான்ட்டு. நம்பிக்கை இல்லாதவங்களுக்கு எத்தனை உதாரணங்களை கொடுத்தாலும் நம்ப முடியாது. விஞ்ஞானமே சத்தம் இல்லைன்னு சொன்ன உலகத்தை 1400 வருடங்களுக்கு முன்னாடி அல்லாஹுடைய தூதர் அங்க சத்தம் இருக்கு, அதை அதிருதுன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா இந்த ஒரு வார்த்தை கேக்குதுன்னு அவர்களும் சொல்லவே இல்லை. அதே மாதிரிதான் விஞ்ஞானமும் என்ன சொல்றாங்க, அங்க ஒரே நேரத்துல ஒரு ஒலி எழுப்பப்பட்டு அதிருதுன்னு சொல்லியிருக்காங்க. அந்த ஒரு ஒலியுடைய சத்தம் தான் இது. அல்லாஹ்வே குர்ஆன்ல சொல்றான், சும்முன் புக்குமுன் ஹும்யும் ஃபஹும் லா யர்ஜிஹூன். அவர்கள் குருடர்கள், ஊமையர்கள், செவிடர்கள். எவ்வளவு கொண்டு போய் அவர்களிடத்துல உண்மையை சேர்த்தினாலும் அவர்கள் என்ன பண்ண மாட்டாங்க, நேர்வழி பெற மாட்டாங்கன்ட்டு. அல்லாஹ் நேர்வழி காட்டுபவர்களுக்கு சின்ன சின்ன விஷயங்கள் கூட பெருசா இருக்கும். அதே அல்லாஹ் வந்து வழி தவற வைக்கிறவங்களுக்கு எவ்வளவு பெரிய விஞ்ஞானிகள் நிரூபிச்சது கூட வந்து பாத்தீங்கன்னா சிறுசாதான் இருக்கும். அல்லாஹ் காப்பாத்துவானாக, நேர்வழி பெற்ற மக்களாக நம்மளை வழி நடத்துவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இது பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல்ல மெம்பர்ஷிப் இருக்கு, விரும்புறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க.